The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு ஆளுநருக்கு எதிராக தொடர்ந்த வழக்குல மிக முக்கியமான தீர்ப்பு வந்தது நமக்கு தெரியும். இதுல அந்த தீர்ப்புடைய நகல் எப்போ வெளியே வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அந்த நகல் வந்திருக்கு. அதுல குடியரசுத் தலைவருக்கும் மிக முக்கியமான செக் அப்படின்றது வைக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பவுமே எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பணிபுரியிறாங்க அப்படின்னா அவங்கள ஒரு அரசாங்கமாவே நினைச்சுக்குவாங்க. அவங்களுடைய ஆளுநர் மாளிகையில இருந்துதான் அத்தனையுமே நடக்கணும்னு நினைப்பாங்க. அரசியல்வாதிகள் கிடையாது அவங்க, ஆனா அரசியல்வாதிகள் மாதிரிதான் நடந்துக்குவாங்க. மாநில அரசுடைய அத்தனை திட்டங்களுக்கும் முட்டுக்கட்டை போடுவாங்க. இது எப்பவுமே நடந்துகிட்டு வந்திருக்கிறது. எந்த இடத்துல குறிப்பா ஒரு மாநில அரசு சட்டமன்றத்துல நிறைவேற்றி ஒரு மசோதாவையோ இல்ல ஒரு டாக்குமெண்ட்டையோ ஒரு கோப்பையோ அனுப்பி வச்சாங்கன்னா அதன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம அப்படியே வெறுமனே சும்மா போட்டு வச்சிருப்பாங்க. அப்படி போட்டு வைக்கிறதுனால யாருக்கு என்ன லாபம்? உடனே நிறைய பேர் கேள்வி எழுப்புவாங்க, உச்ச நீதிமன்றத்துல இவ்வளவு வழக்குகள் தேங்கி இருக்கு, உயர் நீதிமன்றங்கள் இவ்வளவு வழக்குகள் தேங்கி இருக்கு அப்படின்னு. உச்ச நீதிமன்றத்திலேயோ உயர் நீதிமன்றத்திலேயோ இருக்கக்கூடிய நீதிபதிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு, அங்க எவ்வளவு வழக்குகள் தாக்கல் ஆகுது, எவ்வளவு வழக்குகள் முடித்து வைக்கப்படுது, எவ்வளவு சட்ட சிக்கல்கள் நிறைந்தது. ஆனா ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட எவ்வளவு கோப்புகள் வரப்போகுது, எவ்வளவு மசோதாக்கள் வரப்போகுது, அவருக்குன்னு தனியா ஆலோசனை கொடுக்கறதுக்காக வழக்கறிஞர்கள் குழு இருப்பாங்க. மத்திய அரசு கிட்ட அவரு ஆலோசனை கேட்கலாம். நிறைய வசதிகள் இருந்தும் கூட வெறும் அரசியல் காரணங்களுக்காக மட்டுமே இப்படி கோப்புகளை நிலுவையில போட்டு வச்சிருப்பாங்க. ஆனா இனிமேல்ட்டு அப்படி பண்ண முடியாது. தமிழ்நாடு அரசு தான் இதுக்கான மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுத்து அதுல மிகப்பெரிய வெற்றியும் பெற்றிருக்காங்க. குறிப்பா திமுக தலைமையிலான தமிழ்நாடு அரசுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றி அப்படின்னு தான் இதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அதனால நான் ஏதோ ஒரு கட்சி சார்பா பாக்குறேன், கட்சி சார்பா பேசுறேன் அப்படின்னு யாராவது நினைச்சீங்கன்னா அந்த எண்ணத்தை மாத்திக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடியது அத்தனையுமே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நிதர்சனமான விஷயம். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி கிட்ட தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்துல ஒரு பத்து மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கு எந்த ஒப்புதலுமே தராம கிடப்புல போட்டு வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப கால தாமதமா அதை மாநில அரசுக்கு அனுப்பி வைக்கிறாரு சில திருத்தங்களை சொல்லி. அந்த மசோதாக்களை ஆளுநருக்கு திருப்பவும் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதாவது ரெண்டாவது முறையாகவும் தமிழ்நாடு அரசு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த முறை அவர் ஒப்புதல் தான் கொடுத்திருக்கணும். ஆனா குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு. அதுக்கு எந்த விதமான சட்ட வாய்ப்புகளும் இல்லை. அது அப்படி தெரிஞ்சும் கூட அவர் அனுப்புறாரு. இதை பத்தின ஏற்கனவே தெளிவான வீடியோக்களை நம்ம அந்த Capital சேனல்லேயே போட்டிருக்கிறேன். அதோடைய வீடியோவுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க, உங்களுக்கு முழுமையான விஷயங்கள் தெரியும். இந்த வழக்குல தான் தமிழ்நாடு ஆளுநர் செஞ்சது சட்டவிரோதம், தமிழ்நாடு ஆளுநர் செஞ்சது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அப்படின்ற மிக முக்கியமான தீர்ப்பை எட்டாம் தேதி ஏப்ரல் மாசம் வழங்கியிருந்தாங்க. ஆனா அந்த தீர்ப்புடைய நகல் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நாட்கள் ஆகியும் வராமையே இருந்த நிலையில பன்னெண்டு ஏப்ரல் அன்னைக்கு தீர்ப்பானது வெளியே வந்திருக்கு. அந்த நகல் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட நானூத்தி பதினைந்து பக்கங்களை கொண்ட மிக விரிவான ஒரு தீர்ப்பா தான் அது வழங்கப்பட்டிருக்கு. சரி, தீர்ப்புல என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு?
முதல்ல மசோதாக்கள்னா என்ன, அந்த மசோதாக்களை ஆளுநருக்கு எந்தெந்த வகையில அனுப்பி வைக்க முடியும், அப்படி அனுப்பி வைக்கும் பொழுது அவர் என்னென்ன நடவடிக்கைகள்லாம் எடுக்க முடியும் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. வெறும் இந்திய அளவுல மட்டும் இல்லாம சர்வதேச அளவுல, அதாவது இன்டர்நேஷனல் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ்னு சொல்லுவாங்க அதை, சர்வதேச அளவுல இதுக்காக வகுக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்ட வழிமுறைகளையும் நீதிபதிகள் அவங்களோட தீர்ப்புல மிக தெளிவா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுக்காக ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பல கமிஷன்கள், சர்க்காரியா கமிஷன் மாதிரியான நிறைய கமிஷன்கள்ல கவர்னருடைய ரோல்கள் பத்தி அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அப்சர்வேஷன்ஸ், மத்திய உள்துறை அமைச்சகம் ஆளுநர்களுடைய அதிகாரம் பத்தி நிறைய விஷயங்கள், நிறைய கான்ஃபரன்ஸ்ல பேசின விஷயங்கள், இப்படின்னு நிறைய அம்சங்கள் மிக தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்குது. ஏன்னா இந்த தீர்ப்பை எப்படியாவது மாற்றி அமைக்கணும் அப்படின்றத மத்திய பாஜக அரசு முயற்சி பண்ணுவாங்க. அதை கூடுமான அளவுக்கு தடுத்து நிறுத்தணும், ஒரு வலுவான தீர்ப்பா இது இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகளான பர்திவாலா மற்றும் ஆர் மகாதேவன் ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டான ஒரு தீர்ப்பா இந்த தீர்ப்பை எழுதியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பத்து மசோதாக்கள் என்னென்னது, எந்த தேதியில அது நிறைவேற்றப்பட்டது, எந்த தேதியில அது ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது, ஆளுநர் அதை எவ்வளவு நாள் கிடப்புல போட்டு வச்சிருந்தாரு, எப்போ அதை சட்டமன்றத்துக்கு அனுப்பி வச்சாரு, இரண்டாவது முறையா தமிழ்நாடு சட்டமன்றம் எப்போ ஆளுநருக்கு அனுப்பி வச்சாங்க, குடியரசுத் தலைவருக்கு எப்போ அனுப்பி வச்சார், இப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே தேதி வாரியா குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஆளுநர் ஆர் என் ரவி இதற்கு முன்னாடி செஞ்ச நிறைய தவறுகளையும் இந்த தீர்ப்புல நீதிபதிகள் சுட்டி காட்டியிருக்காங்க. என்னென்னது, ஒரு சிறை கைதிகளை முன்கூட்டியே விடுதலை செய்யறது அப்படின்றது அந்தந்த மாநில அரசுகளுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், ரெமிஷன் பவர் அப்படின்னுவாங்க. அந்த ரெமிஷன் பவர் அடிப்படையில சில பரிந்துரைகளை ஆளுநருக்கு வழங்கினா அந்த கோப்புகளையும் நிலுவையில போட்டு வச்சிருந்தாரு வருஷ கணக்குல. அடுத்ததா டிஎன்பிசின்னு சொல்லப்படக்கூடிய தமிழ்நாடு தேர்வு வாரியத்துடைய அதிகாரிகளை நியமிக்கிறது சம்பந்தமான கோப்புகளை அனுப்பி வச்சா அதையும் நிலுவையில போட்டு வச்சிருந்தாரு. இதையெல்லாம் விட மிக முக்கியமானது, பொன்முடி அவர்களுக்கு அவருடைய ஊழல் சம்பந்தமான குற்றச்சாட்டு வழக்குல தண்டனை வழங்கப்பட்டு அது உச்சநீதிமன்றத்தால நிறுத்தி வைக்கப்பட்டது. அப்படி நிறுத்தி வைக்கப்பட்டதுன்னா அவர் உடனடியாக அமைச்சராகவும் வரலாம். ஆனா அமைச்சராக பதவியேற்று வைக்க ஆளுநர் ஆர் என் ரவி மறுப்பு தெரிவிச்சிருந்தாரு. இது மிகப்பெரிய அளவுல சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. உச்ச நீதிமன்றம் ஆளுநர் தலையில ஓங்கி ஒரு கொட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் அவர் தனது நிலைப்பாட்டையே மாத்திருந்தார். இந்த அத்தனை விஷயங்களையுமே இந்த தீர்ப்புல நீதிபதிகள் மிக தெல்ல தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது ஆளுநர் கடந்த காலங்கள்ல இருந்து இப்ப வரைக்கும் தொடர்ச்சியா இந்த தமிழ்நாடு அரசுக்கு குடைச்சல் குடைக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்றத தீர்ப்புல மிக தெளிவா அதுக்கான ஆதாரங்களோட சுட்டி காட்டி இருக்கிறாங்க. சரி, இது எல்லாத்தையும் விட கன்க்ளூஷன் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு எண்பது பக்கத்துக்கு நீதிபதிகள் எழுதியிருக்கிறாங்க. நான் அந்த எண்பது பக்கத்தையும் படிச்சு மேக்சிமம் ரொம்ப சிம்பிளான லாங்குவேஜ்ல டீகோட் பண்றேன், உங்களுக்கு புரியும்னு நம்புறேன். அதாவது ஆளுநருக்கென்று veto power, pocket veto power அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு தனிச்சிறப்பு அதிகாரமும் கிடையாது. ஆர்டிகல் இருநூறின் படி ஒரு மசோதா மீது ஆளுநர் ஒப்புதல் வழங்கணும், நிறுத்தி வைக்கணும், இல்லாட்டி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கணும். இதை மூணை தாண்டி வேறு ஒரு எந்த விதமான தனித்துவமான அதிகாரமும் ஆளுநருக்கு மசோதாக்கள் மீது முடிவெடுக்க கிடையாது அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாங்க. அடுத்ததா ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் அப்படின்ற விஷயம் அந்த ஆர்டிகல் இருநூறுல குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்படின்னா அதை மிக விரைவில் ஒரு மசோதா மீது முடிவெடுக்கணும் தான் புரிஞ்சுக்கணுமே தவிர அதை விட்டுட்டு மாத கணக்குல வருட கணக்குல ஒரு மசோதா மீது வெறுமென உட்கார்ந்து இருக்கிறதுக்கான அதிகாரம் அவருக்கு வழங்கப்படவில்லை அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. அடுத்ததா ஆளுநர் ஒரு மாநில அரசுடைய அமைச்சரவையின் ஆலோசனைக்கு உட்பட்டவர் தான் அப்படின்றதையும் மீண்டும் தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க. இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமானது, ஒரு ஆளுநர் ஒரு மாநில அரசின் செயல்பாடுகளுக்கு அந்த மெக்கானிசத்துக்கு முட்டுக்கட்டை போடுபவராக இருக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் கூட நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த ஜட்ஜ்மெண்ட்ல யாருமே எதிர்பார்க்காத மிக முக்கியமான அம்சம் வந்திருக்கு. அதுதான் குடியரசுத் தலைவருக்கு ஒரு டைம் லைனை பிக்ஸ் பண்ணிருக்கிறாங்க. அதாவது ஆளுநருக்கு ஒரு மசோதாவை அமைச்சரவை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த அமைச்சரவையுடைய அந்த மசோதா மீது ஆளுநர் ஒருவேளை முரண்படுறாரு அப்படின்னா மூன்று மாதத்துக்குள்ள, இல்ல அதை ஏத்துக்கிறாரு அப்படின்னா ஒரு மாதத்துக்குள்ள, அதாவது அதிகபட்சம் மூன்று மாதத்துக்குள்ள அவரு அந்த மசோதா மீது என்ன நடவடிக்கையோ அதை எடுத்துடணும். ஆனா இன்னொரு ஆப்ஷன் இருக்குல்ல, ஆளுநர் அந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு. அப்படி ஆளுநர் ஒரு மசோதாவை குடியரசுத் தலைவருக்கான பரிந்துரையா அனுப்பி வைக்கிறார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் மூன்று மாசத்துக்குள்ள அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சு சுப்ரீம் கோர்ட்டோட ஹிஸ்டரியில குடியரசுத் தலைவருக்கு இப்படியான ஒரு டைம் லைனை பிக்ஸ் பண்றது அப்படின்றது வந்திருக்கு. அதனாலதான் இந்த தீர்ப்பு மீண்டும் மீண்டும் வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு அப்படின்னு வர்ணிக்கப்படுது. ஒருவேளை மூன்று மாதத்துக்குள்ள குடியரசுத் தலைவர் அப்படியான ஒரு முடிவை ஒப்புதலையோ அல்லது நிறுத்தி வைக்கிற ஏதோ ஒரு முடிவை எடுக்கல அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட மாநில அரசுகள் உச்ச நீதிமன்றத்துல ரிட் மனுக்களா தாக்கல் செய்யலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. குடியரசுத் தலைவரின் முடிவு உச்ச நீதிமன்றத்தால் நீதி பரிசீலனைக்கு செய்யப்படும், ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. பொதுவா குடியரசுத் தலைவருடைய அந்த அதிகாரங்களுக்குள்ள நீதிமன்றங்கள் வராது. ஆனா தமிழ்நாடு ஆளுநர் செஞ்ச மோசமான செயல்பாடுகள் காரணமா குடியரசுத் தலைவரும் இப்போ உச்ச நீதிமன்றத்துடைய ஸ்க்ரூட்டினி அவங்களுடைய அந்த வளையத்துக்குள்ள வந்திருக்கிறாரு அப்படின்றதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு அரசை பின்பற்றி கேரளா, கர்நாடகா அப்படின்னு பல மாநில அரசுகள் அவங்க அவங்களுடைய நிலுவையில் வைத்திருக்கக்கூடிய மசோதாக்களை ஆளுநர்கிட்ட கொடுத்து ஒரு ப்ரெஷர் பண்றதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுல தீர்ப்புல இன்னொரு வார்த்தையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. நாங்க இப்ப வழங்கியிருக்கிறோம்ல தமிழ்நாடு அரசு சார்ந்த இந்த வழக்குல தீர்ப்பு, இந்த தீர்ப்பின் நகலை உடனடியா அனைத்து மாநில செயலாளர்களுக்கும் அந்தந்த மாநில உயர் நீதிமன்றங்களுக்கும் அனுப்பி வைங்க. அதாவது இந்த தீர்ப்பின் அடிப்படையில தான் இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு அரசு நடக்கணும், ஒரு நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் அணுகணும், ஆளுநர் இப்படிதான் செயல்படணும் அப்படின்றத வெளிப்படையாவே தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாங்க உச்ச நீதிமன்றம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? குடியரசுத் தலைவருக்கு இப்படியான ஒரு டைம் லைன் வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. இது எல்லாத்துக்குமே காரணம் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி. அவர் ஒருவேளை அவர் வேலையை சரியா செஞ்சிருந்தார் அப்படின்னா இதுக்கு இன்னும் பல ஆண்டு காலம் ஆயிருக்கும். இப்படியான ஒரு டைம் லைன் ஃபிக்ஸ் பண்றதுக்கு அவர் தனது கடமையை செய்ய தவறியதனால நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய விடியலான ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு அப்படின்றதுதான் இந்த தீர்ப்பை நான் படிச்சு பார்த்ததுல புரிஞ்சுக்க முடியுது. உங்களுக்கு இந்த தீர்ப்பை ரொம்ப எளிமையான முறையில சொல்லியிருக்கிறேன். இந்த தீர்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உச்ச நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பை பின்பற்றி இனி வரக்கூடிய நாட்கள்ல ஆளுநர்களும் குடியரசுத் தலைவரும் செயல்படுவாரா? இது எல்லாமே எழுந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வியில இந்த கேள்விக்கு உங்களுக்கு என்ன பதில் தோணுது? அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில மட்டும்தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். உச்ச நீதிமன்றத்துடைய வழக்கு விசாரணைகள், அரசியல் நகர்வுகள், நாடாளுமன்றத்துடைய செயல்பாடுகள் அப்படின்னு எல்லாத்தையுமே ரொம்ப எளிய தமிழ்ல தமிழ் மக்களாகிய உங்களுக்கு நான் டெல்லியிலிருந்து பிரத்யேகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நிறைய கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனல்ல நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஆதரவை இன்னும் அதிக அளவில் தாருங்க. நன்றி.